சிவாய நம. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் பெயர்கள். திரு நீலகண்ட நாயனார். திரு நீலகண்டரும் அவரது மனைவியும் திருமணமாகிய போதிலும் பிரம்மச்சாரியாக இருப்போம் என்று சபதம் எடுத்த பிறகு நித்திய இளமை பாக்கியம் பெற்றனர். இயற்பகை நாயனார். இயற்பகை நாயனார் சபதம் எடுத்ததன் பேரில் தன்னிடம் உதவி நாடி வரும் எவரையும் ஒருபோதும் இல்லை என்று சொல்ல மாட்டார். இங்கே ஒரு பக்தரின் வேண்டுகோளின் பேரில் அவர் தனது மனைவியை மகிழ்ச்சியுடன் அவருக்கு அளித்தார். இளையான்குடி மாறநாயனார். இளையான்குடி மாறநாயனார் தன் சக பக்தர்களிடம் கொண்டிருந்த பக்தியானது தனக்கு பசித்தாலும் பசித்த சக பக்தனுக்கு உணவு மறுத்ததில்லை. இந்த கதையில் உணவை தேடும் ஒரு பக்தருக்கு உணவளிக்க அவர் தீவிரமான முயற்சிகளுக்கு செல்கிறார். மெய்ப்பொருள் நாயனார். மெய்ப்பொருள் நாயனார் சிவனின் அடையாளத்தை கூட தன் உயிருக்கு மேலாக வைத்திருப்பதாக அறியப்படுகிறது. இந்த கதையில் மரணப்படுக்கையில் இருந்த போதும் சிவபக்தனாக மாறு வேடமிட்டு வந்ததால் தன்னை தாக்கிய ஒரு ஆசாமியை தாக்க மறுக்கிறார். விரல் மிண்டர். விரல் மிண்டர் ஒரு சிவபக்தர். அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக சிவபக்தர்களின் வழிபாட்டை கொண்டிருந்தார். இங்கு தன் சக சிவபக்தர்களுக்கு மரியாதை செய்யாத சுந்தரரை சபிக்கிறார். அமர்நீதியார். அமர்நீதியார் பணக்கார வணிகராக இருந்தாலும் சிவனிடம் பக்தி கொண்டவர். இந்த கதையில் தன் செல்வம் எல்லாம் போதாதென்று ஒரு சிவபக்தனுக்கு தன் உடலையே அர்ப்பணிக்கும் அளவிற்கு செல்கிறார். எரிபத்தர். எரிபத்தர் ஒரு தீவிர பக்தர். இவர் சிவபக்தர்களுக்கு தீங்கு வராமல் காக்க தெரிந்தவர். எப்பொழுதும் கோடாரியை ஏந்திபடியே இருப்பார். இங்கே யானையிடமிருந்து ஒரு பக்தரை கடுமையாக போராடி பாதுகாக்கிறார். இறுதியில் மன்னனின் கோபத்திற்கும் ஆளாகிறார். அதே நேரத்தில் தேவைப்பட்டால் தனது உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறார். ஏனாதிநாதன் நாயனார். ஏனாதிநாதர் வந்து திறமையான வாழ்வீரராக புகழ் பெற்றவர். ஏனாதிநாதர் தன்னுடைய வாளில் அபரிதமான திறனும் தேர்ச்சியும் பெற்றிருந்தாலும் சிவபக்தரை போல பாசாங்க செய்யும் ஒரு எதிரியை எதிர்கொள்ளும் பொழுது அவர் தனது உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறார். கண்ணப்ப நாயனார். தென்னிந்தியாவை சேர்ந்த சிவபக்தர்களின் வரலாற்றில் கண்ணப்ப நாயனாரின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. இக்கதையில் அவர் ரத்தம் தோய்ந்த சிவலிங்கத்தை கண்டதும் ஒரு குழந்தை போன்ற உணர்ச்சியால் தனது இரண்டு கண்களையும் சிவனுக்காக.